ஒரு முறை நான் தனியாக இரவில் கேபிள் வெளியே செல்ல நேர்ந்தது. 6 வருடங்களாக வீட்டிலேயே என் குழந்தைகளையும் குடும்பத்தையும் மட்டுமே பார்த்து கொண்டு இருந்த எனக்கு அப்பொழுது திடீர் என்று தனியே இரவில் வெளியே செல்ல மிகுந்த பயமாக இருந்தது. ஆனாலும் தவிர்க்க முடியாத வேலை இருந்ததால் நான் வெளியே தனியே இரவில் சென்று வர நேர்ந்தது. அப்பொழுது எனக்கு மிகுந்த பயம். ஆனாலும் வெளியில் யாரிடமும் காட்டிக் கொள்ளவில்லை. அதனால் நான் மானசீகமாக அந்த முருக கடவுளிடம் என்னுடன் தாங்கள்தான் துணைக்கு வரவேண்டும் என்று வேண்டிக் கொண்டு சென்றேன். பின்பு அதை மறந்துவிட்டேன். நான் சென்ற வேலை முடிந்து மீண்டும் வீடு திரும்பும் போது தனியே கேபிள் வந்து கொண்டு இருந்தேன். அப்பொழுது திடீர் என்று Murugan இன் நிழல் நான் அமர்ந்திருந்த இருக்கைக்கு அருகில் உள்ள இருக்கையின் எதிர்ப்புறம் விழுந்தது.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா.
எனக்கு ஒரே அதிசயம் மற்றும் ஆச்சரியம், எங்கிருந்து அந்த நிழல் விழுகின்றது மற்றும் எப்படி? பின்பு நான் அதை எப்படி என்று அறிந்து கொண்ட பொழுதும் அந்த காட்சியை பார்ப்பதற்கு நான் முருக கடவுளிடம் எனக்கு துணையாக உடன் வர வேண்டிக் கொண்டதால் அவரே என்னுடன் அருவமாக என்னுடன் என் பக்கத்து இருக்கையில் துணையாகவும் யாமிருக்க பயம் ஏன் என்பதைப் போலவும் உணர்ந்தேன். இறைசக்தி நமக்கு அருள் புரிய காத்து கொண்டுதான் உள்ளது.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா.
ஆனால் நம் உள்ளம்தான் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அவனை ஒரு கணம் நினைத்தாலும் அவன் ஓடி வந்து விடுவான். அதற்கு நாம் அவனை நினைத்தாலே போதும். அதனால் அவனை நினையுங்கள், அவன் அருள் பெறுங்கள். மீண்டும் ஓர் அற்புத அனுபவத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.